பூக்கண்டா ஏன் சார் என்ன அது?
இது பூக்காண்டம் உங்களுக்கு.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் பத்திரகாளி கோயில் அருகாமையில் உள்ள வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்த நபர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விஷாந்த தலைமையிலான யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எட்டு அடி எழுநூறு சென்டிமீட்டர் நீளமான கஞ்சா செடியினை வளர்த்த நாற்பத்தாறு வயதான வீட்டின் உரிமையாளர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர்.
பூக்கண்டா ஏன் சார் என்ன அது?
இது பூக்காண்டம் உங்களுக்கு.
உண்மையான சத்தியம் நம்மளை செய்ய பூ கொண்டு ஓ இங்க ஒரு கண்டு
நீங்கள் அப்படி தான் பூக்காண்டம் வச்சுட்டு அவ்வளோ வளர்க்குறீங்க.
நாங்கள் வந்து அதே மாதிரி கண்டாண்டு இந்த அப்படி பூ இதில் பூக்க முடியும் சொல்லி இதில் சின்ன
நிற்க. ஆ
ආ මේ මේ දැක්කද?
கணக்கு அத்தை விடுறீங்க காட்டுங்க.
එයා කියනවා කරන් බැරි. வேற கண்டு இருக்கா?
இல்லை, ஒன்று
இல்லை இல்லை இருந்தா அப்படி இல்லை இருந்தா அப்படி சார்.
பொய் சொல்லாங்க, உண்மையை சொல்லுங்க. ஆ
இதை முன்னுக்கங்களை தெரிஞ்சாதான் வைக்கிறேன். என்னன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
அதுதான் එයා කියනවා මේ වගේ පස් එකක් තමයි තියෙනවලු.
துணிக்கடை இருக்க இந்த கடுப்பு
මේ ගස් මේ ගස ඒ විදියට එනවා.
என்ன தெரியாது
කත්තියට දැන්
வச்சிருப்போம் சொல்லுங்க பாப்போம். நாங்கள் இது வெள்ளாமணக்கு வெள்ளாமணக்கடே தான்
பூ கண்டு
சரி சரி வா வா.
சொல்லி சொல்லி கண்டது. என்ன பூ பூ இருக்குது, என்ன மாதிரி இதுல வருது?
சரி, பிரச்சனை தெரியாது. அட எப்படி நாங்கள் இதாண்டு வர எப்படி அதுக்கு மேலே கிடந்தா பாருங்க பிக்க கூட.
சரி சரி. ඒ පිக்க கூட පිக்க கூட පිக்க පිக்க.
ஐயா, இது இப்படின்னு தெரிஞ்சுதான் நான் இங்க அம்மா வாரினா பிடுங்கிய பூ எறிஞ்சிருப்பேன்.
இந்த இதில் கட் பண்ணுறேன், கட் பண்ணுறேன்.
இது எங்களுக்கு தெரியாதானே இது எങ്ങനെ?
சரி என்னடா சார் எப்படி எடுத்து பரிசு எடுக்காது?
என்ன
எனக்கு இப்படி என்னன்றே தெரியாது.
சரி சரி சரி, வாங்க பார்ப்போம், வாங்க பார்ப்போம்.
ஆ சத்தியமா இந்த கடவுள் சாட்சியா தெரியும், அந்த அம்மா சாட்சியா தெரியும்.
சரி சரி, பார்ப்போம், செக் பண்ணுவோம். சரி.
பிரச்சனை எது?